Welcome to Mayal's channel. இன்றைக்கி குக்கர்லேயே சாத கவலையில் சாத பானையில் எப்படி சாதம் வடிப்போமோ அதே மாதிரி ஈஸியாக எப்படி வடிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசியை கழுவி அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அரிசி கூட வைக்கணுன்னா பெரிய குக்கரில் முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி அரிசியை சேர்த்து கேஸ்கெட் போட்டு மூடிடுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதுக்கு விசில் போட வேணாம். விசில் போடாமல் ஏழுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதுலேருந்து வெளியில் தண்ணி வந்ததுக்கப்புறமா விசில் போடுங்க. விசில் போட்டு ஃப்ளேமை கூட்ட வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உடனே குக்கரை திறக்காமல் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறமா குக்கரை திறந்தீங்கன்னா சாதம் நல்லா மலர்ந்துருக்கும். இதை எப்படி வடிக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ மூடியில் இருக்க கேஸ்கெட் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு விசிலையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் அப்படியே இதை சாய்ச்சிருங்க. சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இது மேலெல்லாம் உங்களுக்கு தண்ணி வடியாது. கைப்பிடியை வச்சு பிடிச்சி வடிக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாகவே வடிச்சிடலாம். இந்த பானையில் வடிக்கிற மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். எப்பயுமே குக்கரில் சாதம் கொஞ்சம் நேரம் ஆனோடனே கெட்டி ஆகிடும். கரண்டியால் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சாதம் பானையில் வடித்த மாதிரி உதிரியாகவே இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.